Mithuna ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். Mithuna ராசிக்காரர்களுக்கு சார் போதும் சார், நான் வாழ்க்கையில் பட்ட கஷ்டமெல்லாம் போதும், பிறந்ததுலேருந்து வறுமை, வறுமைன்னா வறுமை சார். கேட்குறாங்க ஔவையார, கொடிது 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 எதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. கொடிது எதுன்னு சொல்லும்போது கொடிது கொடிது இளமை கொடிது, கொடிது சாரி இள கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. நான் வாழ வேண்டிய வயசுல எனக்கு வந்து வறுமை வர்றது மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. ஆசைப்பட்டதை வாங்க முடியல, ஆசைப்பட்டதை சாப்பிட முடியல, எனக்கு நாற்பது வயசாச்சு, இதுக்கு மேலே எனக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி Mithuna ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தன்னுடைய இளைய பிரயாயத்தை, இந்த சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வயசை ஃபுல்லாக வந்து நிறைய கஷ்டங்களில் கழிச்சிருப்பீங்க. அப்பா அம்மா ப்ராப்பரான ஜாப் இல்லை, அல்லது உங்களுக்கு ப்ராப்பரான ஜாப் இல்லை, உங்களுடைய சின்ன வயசு ஃபுல்லாகவே வாழ்க்கையோட போராடவே உங்களுக்கு நேரம் சரியாக இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் இந்த Mithuna ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் மகிழ்ந்து கொண்டாடும்படியாக, வாழ்க்கையே மாறும்படியாக பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அரசனை போல் யோகம், அடேங்க அப்பா, அரசனை போல் யோகம். அப்போ அரசனை போல் யோகம்னா அப்படி உங்களை உட்கார வைப்பார், ஒரு சீட்டில் தூக்கி மேலே வைப்பார் சனி பகவான். சார் நான் கம்பெனிக்கு போனேன் சார், என் மேனேஜர் என்ன பண்ணிட்டார், ஒரு சேர்மன் விசிட் வருதுன்ட்டு என்னை ஹவுஸ் கீப்பிங் பார்க்க சொல்லிட்டாங்க சார். நான் ரொம்ப வருத்தப்பட்டு பத்து வருஷம் சீனியர் நான், எனக்கு போய் இந்த வேலை கொடுத்துட்டீங்களே எனக்கு கீழே வந்து சரி ஓகே நம்ம விதி எவ்வளோதான் நினச்சி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். வந்த சேர்மனுக்கு க்ளீன்லினஸ்னால் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. நான் இவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கிறத பார்த்து என்னை அப்ரிஷியேட் பண்ணி என்ன ஹெட் ஆக்கிட்டார் சார். இப்போ எனக்கு வேலை கொடுத்தவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, நான் தான் இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டு சார். வாழ்க்கை ஒரு நிமிஷத்தில் மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு நிமிஷத்தில் வாழ்க்கை மாறிடும், உங்களுக்கு மாறிடும். உங்களை பழிவாங்கிறதுக்காக கொடுத்தாங்க அந்த வேலையை, ஆனால் அந்த வேலையை உங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டியாக மாறிடுச்சு சார். எது வேணால் எப்படி வேணால் மாறும். god நினைச்சா எது வேணால் எப்படி வேணால், மைனஸை ப்ளஸ் ஆக்கவும் காடுக்கு தெரியும், ப்ளஸ்ஸை மைனஸ் ஆக்கவும் காடுக்கு தெரியும். ஸோ பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ளஸ்ஸை தருவார். பத்து பதினொன்று பன்னெண்டை பார்க்கிறார். ஏற்கனவே நான் மேஷராசிக்கு சொன்ன மாதிரி தான் தேவையில்லாத செலவுகள்லாம் குறைப்பார். அதே மாதிரி சனி பகவான் நான்காம் வீட்டை பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி. நான் இந்த லெவலில் இருந்தேன் சார், இப்போ நான் இந்த லெவலில் இருக்கேன், நான் வந்து அடுத்த லெவல் போயிட்டேன், இப்போ நான் வந்து சூப்பர்வைசரி லெவலில் இல்லை, நான் மேனேஜ்மெண்ட் கேட்டகரி போயிட்டேன், நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன், எக்ஸிக்யூட்டிவ் ஆகிட்டேன், அடுத்தடுத்த லெவல் போயிட்டேன். நான் வந்து நான் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தேன், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆனேன், இப்போ நான் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன், அடுத்த சீனியர் எக்ஸிக்யூட்டிவாக போகிறேன். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய படிநிலை மேம்படும், படிநிலை மேம்படும். காலைல போனீங்கன்னா good morning coach, good morning coach, good morning coach கேட்கல, இந்த கெத்தெல்லாம் காட்டுவீங்க. காரணம் என்னன்னா நாலாம் வீடுங்கிறது கெத்து. அந்த கெத்தை சனி பகவான் பார்க்கிறார். நீங்க வந்தாதான் இது நடக்கும்பாங்க, நீங்க தயவுசெய்து வாங்க, நீங்க வந்து நடத்தி கொடுங்க அப்படிம்பாங்க. சனி பகவான் பத்தாம் இடமாக ஏழை பார்க்கிறார்.
உங்களுக்கான லவ், உங்களுக்கான காதல், உங்களுக்கான பிரிந்து போன தம்பதிகள், பிரிந்து தம்ப சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். நிறைய பேர் நினச்சிக்கிறோம் பிரிஞ்சு போயிட்டா அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு போயிடும். பிரிஞ்சு போனவங்களெல்லாம் கேளுங்க, அவங்க அழ தயாராக இருக்காங்க. பிரியாதவங்களுக்கும் பிரிஞ்சு போனவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் தான். பிரியாதவர்கள் எப்பொழுதும் அழுவதில்லை, பிரிந்து போனவர்கள் அழ தயாராக இருக்கு. யாராவது அவங்கள சொன்னால் அழுதுருவாங்க, அழுதா சரியாயிடும், அவ்வளோதான். அந்த இனிஷியேஷனை யார் பண்ணுறாங்கிறது தான் பொருள். அந்த நேரம் வந்துருச்சுன்னா அவங்க சேர்ந்துருவாங்க, அவ்வளோதான். வாழ்க்கையில் பர்மனெண்ட்டாக பிரிஞ்சுன்னு ஒருத்தனுமே கிடையாது சார், அவ்வளோதான். ரொம்ப நாளாக சண்டை போட்டுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், உடு மச்சான், சரி மச்சான், ஓகே, அவ்வளோதான். அடுத்த நாள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. ஒரு நல்ல நேரம் வரணும் அதுக்கு, அவ்வளோதான். அந்த நேரம் அது வரைக்கும் முறுக்கிட்டே இருப்பாங்க. அது அது யாராவது ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்த்து வைப்பான், சேர்த்து வச்சா சரியாயிடும், அவ்வளோதான். சண்டையெல்லாம் மறந்துடும். என்னடா நேற்று தான் அடிச்சுக்கிட்டீங்க, அது நேற்று. அந்த மாதிரி பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டார். குரு உடம்புலேயே உட்காந்துருக்கார். அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். குழந்தை கொடுப்பார், வேலை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை தரப்போறார். அப்போ உங்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுது. ஒரே சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி சந்தோஷம். வறுமை ஒழிப்பு போராட்டத்தில் வெற்றி பெற போகிறீர்கள், வறுமை ஒழிக்க போறீங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு முந்நூறு மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டே இருக்க சந்தோஷமா இருக்கு. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் நடக்கின்ற விஷ்ணு மாயாவிற்கான வேள்விகளிலும் யாகங்களிலும் தினசரி பங்கேற்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.